Hello பக்கம் எல்லோரும் எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா யாராய் வேண்டாம் எப்பொழுது சாப்பிட்டு பேச பார்க்குறீங்க? வேறு யார், நான் தான் உங்கள் சிண்டர்ஸ் பேசுகிறேன். இன்றைக்கான கருமத்தில் பார்க்க போகிறோம்னா லவ் சுனிபியோவில் சீசன் டூ பற்றி தான் பார்க்க போகிறோம். அதோட இந்த எபிசோடில் இருந்தால் கதையை கொஞ்சம் சுவாரஸ்யமாகவும் காமெடியாகவும் போக ஆரம்பிக்கும். அதில் மிஸ் பண்ணால் பார்த்துருங்க. சரி காற்று போடப்பா மாதிரி பேசிகிட்டு இருக்காமல் காத்தாய் பேச ஆரம்பிச்சிடுறோம். இது லவ் சுனிபியோ. அதுக்கப்புறம் வாய்க்கில் இல்லை சீசன் டூவில் எபிசோட் நைன் தான். எபிசோட் ஸ்டார்டிங்லே என்னதுடா அது? ஓ, இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கே. அப்படியே எங்கிட்ட பார்த்தீங்கன்னா ரீகா வந்து சோகத்திலே உத்து உத்து பார்த்துட்டு இருக்கா.
いる。
நான் அங்கிட்டு போயிட்டு இருக்கல இந்த சத்தம் கேட்குது வந்து நீ என்ன தூங்காமல் இருக்கிய, காற்று அடர்த்தியாக இருக்குன்னு சொல்ல, என்னம்மா சொல்ல வர, போய் டக்குன்னு தூங்கு அப்படின்னு சொன்னா நாளைக்கு காலையில் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கீழே அவ வந்து கையத்தோட அப்பா இல்லை எனக்கு இவ கஷ்டத்தில் இருக்கான்னு புரியல, அவள் ஏதோ சக்தி இழந்துட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல அப்படியே மாறினீங்களே ஆக்காக்கா இதை கொண்டாந்துருக்கல, இதை வச்சு எந்த கிரிவேலோட போட முடியாதுன்னு கத்திக்கிட்டு இருக்க. அப்படி இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஏப்பா வாப்பா அங்கிட்டு சொல்லி ஒரு பொண்ணு கத்த, ஏமா குமீனு உங்கள் சொந்தக்காரங்களுக்கு ஒரு கடை இருக்குன்னு எனக்கு தெரியாதுமா, அதுவும் என்னம்மா நேப்பிங்னு பேர் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்க. மேலே ஒரு பொண்ணு கத்துது, ஏ சிக்கிமியா நீ என்னம்மா பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்டவொடனே நான் தான் வர சொல்லி சொல்கிறா. எதுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டால் அது ஒரு சக்தி அப்படின்னு சொல்ல, என்னது ஒன்றும் இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்படி இங்கிட்டு இதாப்பா எங்கள் ஆண்டி அப்படின்னு சொல்ல, எல்லாருக்கும் வணக்கம்ப்பா, கும்மினை பார்த்துக்கிட்டு ரொம்ப thanks. அப்புறம் இது வந்து குசுகா, அவங்க அண்ணன் யூட்டா, அது வந்து ரீகா, அது டோக்கா மாதிரி, பக்கத்தில் இருக்க சிச்சிமியா, இது வந்து மோரிசமர். ஏ என்ன படி என்ன மோரிசமர், என்னோட பேர் நிமித்தா. நீங்கள் எப்பா நீ மோரிசமர் நான் இருக்கா, இது மாதிரி நம்ம பண்ணி சின்ன வயதில் பண்ணோம்ல அப்படின்னு பொத்து விழுதி அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்கேன். ஆ ரொம்ப தேங்க்ஸ்ப்பா, எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக நீங்கள் எல்லாருமே வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கீங்களே. ஆ அதெல்லாம் வந்துட்டோம், ஆனால் நாங்கள் எதுவுமே எடுத்தாரில்ல, என்ன பண்ண போகிறோன்னு தெரியலன்னு சொல்லிட்டு இருக்கேன். கவலைப்படாதீங்க, எல்லா பொருளுமே இங்கே இருக்குது. அப்புறம் இன்னைக்கு நீங்கள் ரொம்ப சம்பாதிக்கலாம் தேவையில்ல, பார்த்து வேலை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. சரி வாங்க வியாபாரத்தை பார்ப்போம். அக்கா போர்டில் என்ன எழுதிருக்கு சொல்லி பார்த்துட்டு இருக்க. டே அண்ணா வாண்ணா நம்ம ரெண்டு பேரும் வேலை பார்ப்போம்னு சொன்னேன். சரி மேடம்னு சொல்லிட்டு என் தங்கச்சி கூட போயிடுறான். அப்போ இல்லை எப்பா டோக்கமா நீ தான் பார்த்து சொல்ல போடி அப்படின்னு சொல்ல, எப்பா கவலைப்படாதப்பா நான் இன்னைக்கு என்னோட மாய சக்தியில் கடைக்கு வச்சுட்டு வந்திருக்கேன், அதனால இந்த நல்லவ அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஒருத்தர் இதை வேடிக்கை பார்த்து பண்ணிட்டு இருக்கு. கூல் ட்ரிங்க்ஸ் இருக்குது, சாப்பாடு இருக்குது, வெயிலுக்கு எதமா என்னென்னமோ இருக்குது, வந்து திங்க வாங்க அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி ஒரு சின்ன பொண்ணு வருவோம், எங்க நீங்கள் ஒன்று வாங்கினீங்கன்னா ஆஃபர் கூட தர்றோம் அப்படின்னு சொல்ல, அப்படியா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கேன். அப்படி இதை பார்த்ததும் டேய் அவன் நல்லா பண்ணுறாள், ஆமாப்பா இவன் இதில் எக்ஸ்பர்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஏ சரி பின்னாடி என்ன பண்ணுறதுன்னு திரும்பி பார்த்தா, இதோ நீங்கள் ஆர்டர் பண்ண டார்க் வேர்ல்டு ஜூஸு, ஆ இந்த நீங்கள் ஆர்டர் பண்ண நெதர் வேர்ல்டு கிராப்ஸு, ஏ பேரை மாற்றாதீங்க அப்படின்னு சொல்லி ஹீரோ கத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி இங்கிட்டு எப்பா உன் தங்கச்சி நல்லா சமைக்கிறல, ஆமாப்பா அந்த டிஷ்ல நல்லா பண்ணுவேன்னு வீட்டில் உள்ளவங்க சொன்னாங்க, ஆனால் இவன் ரொம்ப நல்லா பண்ணுறான் அப்படின்னு சொல்லி ஹீரோ பார்த்துட்டு இருக்கேன். சரி நான் ஹெல்ப் பண்ண போகிறேன்னு சொல்லி போயிடுறேன். சரி இங்கே ஒரு பொண்ணை காணுமே தேடி பார்த்தா என்னமா பண்ணுற, அதுவாப்பா நான் ஒரு டிஷ் பண்ணியிருக்கேன், ஏன் சாப்பாடு இல்லாதடி அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கேன். அப்போல்லாம் ஒருத்தவங்க இந்த இந்த டிஷ் இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்க, எங்கேயோ பார்த்த மூஞ்சி மாதிரி இருக்கே சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். ஏன் தோக்கா அப்படின்னு சொல்லி கத்த, சரி இப்படி கத்தக்கூடாது, தாக்கடாசி டோக்கா அப்படின்னு சொன்னோன்னே டேய் பப்ளிக் இல்லைண்டா அப்படி கத்துற? அப்படி இங்கிட்டு எப்பா நீங்கள் நல்லா சம்பிக்கிறீங்களே, என் கூட இத்தாலி வரீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏ அவரோட ஃபியூச்சரை நீ டிசைட் பண்ணாமா, அவன் நீ எப்போ வந்த, நான் உங்களை பிக்கப் பண்ண வந்துருப்போம்ல, இல்லை இல்லை உங்களை கஷ்டப்படுத்த விரும்பல அப்படின்னு சொல்லி கேளு. எப்பா அது யாருப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எப்பா அவதாப்பா கொடூரமான ஒரு மந்திரவாதி, அவன் மட்டும் இருக்க அவருக்கு ஆயிரேசனே நடத்துகிறா அப்படின்னு சொல்லிட்டு கேளு. மண்டையிலே ஒரு அடிதான். ஏய் இந்த பொண்ணு அழகா இருக்கலே யார் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதுவாப்பா இதே என் பொண்ணு அப்படின்னு சொன்னோடனே இவளுக்கு போய் ஏழு வயசு இருக்கும். ஓ என்னது ஏழு வயசு அப்படின்னா அவள் பிறக்கும்போது உனக்கு எத்தனை வயசுமா? அது பதினேழு இருக்குன்னு சொன்னேன். என்னது பதினேழு வயசு அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்கேன். எப்பா இது ஒரு இத்தாலியன் ஜோக், உங்களுக்குலாம் சிரிப்பு இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேன். அப்படியே ஓ இது உங்கள் மேனேஜர் பொண்ணா? ஆமாப்பா அவளுக்கு ஜாப்பனீஸ் ட்ராமானா ரொம்ப பிடிக்கும், அதான் இந்த இடத்த சுற்றி பார்க்க சொல்லி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கேளு. எங்க இவளுக்கு கண்ணில் ஏதாச்சும் பிரச்சனையா? இல்லைப்பா அவ ஒரு டம்மி பீஸ் அப்படின்னு சொன்னோடனே அது கேட்டு, எப்பா எனக்கு தெரிஞ்சு இவங்க தானே விக்கெட்ல டை, ஆமாம் இவன் ரொம்ப சக்தி வாய்ந்தவன்னு சொல்ல, அப்படின்னா அவங்களோட சண்டை போட்டே ஆகணும்னு சொல்ல, சரி நான் உன்னை எதிரியா நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேளே. அப்போ அதை தடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க ஒரே ஜம்பு தான். டே இந்த நேரம் எனக்கு கொன்றுபடி, ஏ நீங்கள் ஏன் ஜம்ப் பண்ணுறீங்க, இந்த நீங்கள் தடுக்க வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். என்ன தடுக்கணுமா அப்படின்னு சொல்லி கேட்டேன். ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கல. சரி நான் வேணா ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு சொல்லி சிஸ்டிமா கேட்க, ஏ நீ ஒன்றும் உள்ளே வராதம்மா, என் மாஸ்டரை பார்த்தா உனக்கு டம்மி பீஸ் மாதிரி தெரியுதா, அவன் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, மாஸ்டர் நீங்கள் சாங் தானே? ஆமாம் அப்படின்னு சொல்ல, சரி வாங்க மாஸ்டர் இவ்வளோ தோக்கடிங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை கட்டிட்டு உட்கார வச்சிருக்கா. ஏ இப்போ அடிச்சு பாரு அப்படின்னு சொன்னேன். ஏ ஏ கொஞ்சம் நேரம் நில்லுமா, நான் நீ தீண்டி பார்த்துட்டீங்க, இப்போ நான் முழு சக்தியை காமிக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆகா நான் இது வரைக்கும் விக்கெட்ல அடைய முழு சக்தியை பார்த்தது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். அவளுக்கு கண்ணை திறந்துட்டு டொக்கோ மாதிரி கொஞ்சம் தள்ளி போய் நில்லு, சரி வா போய் பார்த்துடலாம். எனக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ப்பா அப்படின்னு சொன்னேன். ஆ சரி சரி அதெல்லாம் கண்டுக்காதீங்கன்னு சொல்லிட்டு இருக்கேன். ஒரு பொண்ணு உருண்டு வருது. ஏ முதல்ல பேசாம படிடி அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்கேன். அப்படி இங்கிட்டு ஒரு பொண்ணு, ஏம்மா உனக்கு ஒன்றும் ஆளு அப்படின்னு சொல்லி கேட்டேனே. ஆ இல்லைப்பா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்ல, அப்போ நான் கிளம்பி போயில, என்ன பண்ணி ஐபிஹெச் போடாமல் இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டேனே. அந்த சண்டையிலேருந்து நீ போட மறந்துட்டியா அப்படின்னு சொல்ல, அவளும் அப்படியே ஆச்சரியமாக பார்த்துட்டு இருக்கேன். அப்போல சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறேன். அப்போல ஒரு மெசேஜ் வருது. அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே தான் இருக்கீங்களா சொல்லி தலை கொடுத்துட்டு இருக்கேன். டே நீ ரொம்ப லேட்டாக வரடா அப்படின்னு சொல்லி திரும்பி பார்த்தா, சரி என்னம்மா இந்த நேரத்தில் கூப்பிட்டுருக்கீங்கன்னு சொல்லி கேட்டேன்னு. அதான்ப்பா நான் ஜப்பானுக்கு கரெக்டாக அவ்வளோ வருவேனான்னு தெரியல, அதே உங்கள்கிட்ட கொஞ்சம் விஷயம்லாம் கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்கேன். ஆமாம் நான் உங்களை தனியாக விட்டு போனேன், ரீகாவை நீங்களும் என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, அவன் மாறின மாதிரியே தெரியலையே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எனக்கு தெரிஞ்சு அவன் மாறிட்டாப்பா அப்படின்னு சொல்ல, என்னடா சொல்கிற அப்படி கேட்டோன்னே, ஆமாப்பா அவள் எனக்கு கிஸ்லாம் கொடுத்தா தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கேன். ஆமாம் நீங்கள் திருப்பி கொடுத்தீங்களா? இல்லைப்பா அவளுக்கு வந்து நான் அப்படி பண்ணல அப்படின்னு சொல்லி கேட்டேனே. ஏன்டா அப்படின்னு சொல்லி கேட்டேனே, நான் எதையுமே வற்புறுத்தி பண்ணணும்னு நினைக்கலப்பா, அதோட அவள் சுனிமி ஒளியில தான் இன்னும் இருக்கா, அதாவது நான் எதில் மாட்டிகிட்டு இருந்து வந்தோனோ இப்போ அதில் அவள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கா. என்னதான் இருந்தாலும் அது எனக்கு பிடிச்சிருக்கு, அவள் பண்ணுறது எல்லாமே, அவள் கூட சேர்ந்து அப்படியே வாழணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. டே நீ ரொம்ப நல்லவன்டா அப்படின்னு சொல்லி மண்டியில் தட்டிட்டு போங்க. எங்க நான் உங்கள்கிட்ட கேட்கணும்னு நினச்சி, உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைஸாக இருக்கா இல்லை நான் சாட்டிஸ்ஃபைஸா? நான் சாட்டிஸ்ஃபைஸ் தான் அப்படின்னு சொல்ல, அப்படி அவனும் சிரிக்க, அப்படி இங்கிட்டு
はじけろシナプス。バニッシュメントリス。
என்னது வரவே மாட்டேங்குதுன்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கேன். ஆ என்னம்மா உனக்கு எதுவுமே வரலையா, உனக்கு இப்போ எதுவுமே குறைஞ்சிட்டே வர மாதிரி இருக்கு போலையோ சக்தி அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏ அப்படிலாம் இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. அப்புறம் நீங்கள் என்னை எதுக்காக தான் கூப்பிட்டீங்களா, எனக்கு தெரிஞ்சு நீங்கள் உன் சக்தியெல்லாம் இழந்துட்டே வரீங்க, அதுக்கு காரணமும் ஹீரோ தான். நான் எப்படி வெளியே வந்திருந்தேன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருக்கீங்க. ஆமாப்பா எப்படிப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, அதுவாம்மா நீ மொத என்ன அவர்னு முடிவு எடுமா அப்படின்னு சொன்னோடனே, நீ விக்கெட்டில் ஆடாயான்னு நினைக்கிறியா இல்லைன்னா அவங்க கூட கான்டாக்ட் பண்ணி அவர் கூட வாழணும்னு நினைக்கிறியா? எனக்கு தெரிஞ்சு ஹீரோ வந்து இதில் சந்தோஷத்தைப்படுவார். நீ இதை விட்டு விலகி போயிட்டேன்னா நீ ரெண்டு நல்லா சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. இல்லை என்னால் விலகி போக முடியாது, அவனையும் விட முடியாதுன்னு சொன்னோன்னே, ஏம்மா இந்த முத இந்த காயினை பிடி, இந்த உலகத்தில் எதுவுமே நிரந்தரம் இல்லைம்மா, நீ ஒன்று அடையணும்னா உன்னை நீ இழந்தாகணும், அதனால நல்லா யோசி. நீ விக்கெட் ஆடாய ஹீரோக்குள்ளே டார்க் ட்ராகனை எழுப்ப போறியா இல்லைனா அவங்க கூட கான்டாக்ட் பண்ணி ஒன்றா வாழ போறியா, டிசைட் பண்ணு, காலையில் என்னென்னு முடிவு சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அங்கேருந்து ஓடிடுறா. அப்படியே மார்னிங்கில் எப்பா நீங்கள் நல்லா நல்லா போகணும்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க. எம்மா நான் முப்பது பர்சன்ட் ஆஃபர் போட்டிருக்கேன், எப்பா இன்னைக்கு நல்லா வியாபாரம் போகணும்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி எங்கிட்டு ஏப்பா உனக்கும் டோக்காக்கும் நம்ம ஒரு போட்டி மாதிரி வச்சு சம்பாதிக்க போகிறோமா, இந்த பார்த்துக்க நான் பேனர்லாம் அடித்து சேனல்லாம் ஆரம்பிச்சுட்டு அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். என்னம்மா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டேன். எப்பா எனக்கு தெரிஞ்சு உன் தங்கச்சி நல்லா சமைக்க போகிறான்னு இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கேன். எப்பா அவ கூட போட்டி நூலில் இருக்கான்னு சொல்லி பார்த்தா இவன் ரொம்ப வெறி கொண்டு கிளம்பிட்டு இருக்க. அப்படி இங்கிட்டு ஏ அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க. ஏம்மா நீ இன்னைக்கு எதிரி, நான் உன்னை விட மாட்டேன்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு அடிக்க வர. அப்படி எங்கிட்டு பார்த்தா என்னம்மா நீ தேர்ந்தெடுத்துட்டியா அப்படின்னு சொல்லி கத்திக்கிட்டு இருக்க. என்னப்பா காலையில் சுறுசுறுப்பாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்க. என்னம்மா நீ காதலில் போக போறியா இல்லைன்னா விக்கல் அடைய போறியா கேட்டுருக்க. ஏ என் மாஸ்டர் தள்ளுடி இந்தா வரேன்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டாக்கை பண்ண. அப்படியே என்ன முடிவு எடுத்திருக்க, உன்னால் விக்கெட்டில் ஆட ஆய முடியுமா, டிராகனை எழுப்ப முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்க. என்னால் முடியும், ஏன்னா என் கூட தான் யூட்டா இருக்காரு அப்படின்னு சொல்ல அப்படியே
ゼロリアルケルビスワールドフィジカルリンケージ。
இது மாஸ்டரோட நினைவிலைகள் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்க. எனக்கு இப்போ புரிஞ்சிருச்சு, நீ நான் எப்பவுமே மாற மாட்டேன், என் கூட யூட்டா இருக்காரு, இன்னையிலேருந்து நான் அப்டேட்டட் விக்கெட் லாடை அப்படின்னு சொல்ல.
バージョン
நான் தனியாக இருக்கும் போதெல்லாம் நிறையா இதை இழந்திருக்கேன். அப்புறம் அவர் கூட சேர்ந்ததுக்கு அப்புறம் நான் எதை இழந்தேனே கண்டுபிடிச்சி அதை நான் திருப்பி இழக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அட்டாக் பண்ணேன்.
チャオシン華麗に復活。
பக்கத்தில் அந்த பொண்ணு யார் பண்ணு சொன்னேன். அதுவாப்பா அது சிச்சிபியா என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டுப்பா, அதோட என்ன குரு கூட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கிட்டு வெறி கொண்டு சண்டை போட்டுட்டு இருக்கேன். இத்தாலி ஃபுட்டா ஜாப்பனீஸ் ஃபுட்டான்னு சொல்லிட்டு வெறி கொண்டு சண்டை போட்டுருக்கேன். எப்பா என் தங்கச்சி சூப்பராக சமைப்பான்னு சொல்லிட்டு இருக்கேன். அப்படி ஒரு பொண்ணு கவுத்துட்டு போயிடுது. அப்படி இங்கிட்டு ஆமாம், நீ என்ன முடிவு எடுத்திருக்க? நீ விக்கெட் லாடா இருக்குன்னு நினைக்கிறியா, இல்லைனா லவ் கான்ட்ராக்ட் அவன் கூட வாழ போறியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் ரெண்டையும் தான் பண்ண போறியா அப்படின்னு சொல்ல, ஏ அது முடியாதுன்னு சொல்லி கேட்டவொடனே, ஏ நாங்கள் ரெண்டு பேரும் என்கிட்ட யூட்டா சொன்னார், நம்மளோட கான்டாக்ட் தனித்தோடமானதுமா, அதனால் நாங்கள் எப்பவுமே ஒன்றா தான் இருப்போம் அப்படின்னு சொல்ல, என்னது ஆமா அப்படின்னு சொல்ல, அதுக்கப்புறம் ஏப்பா நீ சொல்கிறதே என்னால் ஏற்றுக்கிற மாதிரி தான்ப்பா இருக்குது, அப்புறம் என்னன்னே தெரிலப்பா, இங்கே ஒரு ஃபீல் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்க. ஏ என்னம்மா சொல்கிற, சரி கவலைப்படாத நான் சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிகிட்டு இருக்க. அப்படி இங்கிட்டு எனக்கு இப்போ வரைக்குமே அவளுக்கு என்ன ஆச்சுன்னே தெரில. ஆனால் ரீகாவும் இப்போ நார்மல் ஆகிட்டா. ஆனால் அதோட முடிஞ்சான்னு பார்த்தா இங்கிட்டு ஒன்று புதுசாக நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல, அப்போல நான் டோக்கன் வாங்குறதுக்கு பதிலாக நான் அவன் கையை பிடிச்சிருக்கணும் அப்படின்னு நீ யோசிச்சுட்டு இருக்க.
私は。
ஆமாம் இது என்ன ஃபீலிங் அப்படின்னு சொல்லி யோசிக்க இதோடைய இந்த எபிசோடு முடியுதுப்பா. நீ வரப்போகிற எபிசோடு எல்லாமே வெறித்தனமாக இருக்கும், அதனால் மிஸ் பண்ண பார்த்துருங்க. சரி பார்த்து உடம்பு பார்த்துங்க, நேரத்து நேரம் சாப்பிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.